பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அதிரடி தாக்குதல் நடத்திய இந்திய ராணுவம் 9 பயங்கரவாத முகாம்களை வெற்றிகரமாக தகர்த்துள்ளது. காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வந்தது. இந்நிலையில் பாகிஸ்தானில் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் நேற்று நள்ளிரவு 1:44 மணிக்கு அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் நடவடிக்கையின் போது எல்லையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த 9 பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்தி அவற்றை இந்திய ராணுவம் தகர்த்துள்ளது. அதன்படி பவல்பூர், முரிட்கே, சியால்கோட், சகாம்ரு, குல்பூர், பிம்பர், கோட்லி மற்றும் முசாஃபராத் ஆகிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளிலும் சியால்கோட், பஹவல்பூர், சக் அம்ரு மற்றும் முரிட்கே உள்ளிட்ட பாகிஸ்தான் நகரங்களிலும் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது துல்லிய தாக்குதலை இந்தியா நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பயங்கரவாதிகள் 80க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவிற்கு எதிரான மேலும் சில தாக்குதல்கள் வரவிருப்பதாக உளவுத்துறை கூறியதாக தெரிவித்தார். எனவே இன்று அதிகாலையில் பயங்கரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்பை அகற்றுவதில் கவனம் செலுத்தப்பட்டதாகவும் கூறினார். பஹல்காம் தாக்குதல் நடந்து 15 நாட்கள் கடந்தும் பாகிஸ்தான் பகுதியில் உள்ள பயங்கரவாதிகளின் உட்கட்டமைப்புக்கு எதிராக அந்நாட்டிடம் இருந்து எந்த வெளிப்படையான நடவடிக்கையும் இல்லை என்றும் அவர் கூறினார்.
The features of this attack also tie in with Pakistan's long track record of perpetrating cross-border terrorism in India, which is well documented and beyond question. Pakistan also has a well-deserved reputation as a haven for terrorists from around the world, with internationally proscribed terrorists enjoying impunity there.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய wing commander Sofiya Qureshi, operation Sindoor நடவடிக்கை மூலம் 9 தீவிரவாத முகாம்கள் வெற்றிகரமாக அழிக்கப்பட்டதாக கூறினார். தீவிரவாதிகளின் பயிற்சியிடம், ஆள் சேர்ப்பு முகாம், தங்கும் இடம் ஆகியவற்றை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தீவிரவாதிகளின் இலக்குகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த தாக்குதலில் எந்த பாகிஸ்தான் ராணுவ நிலையையும் குறிவைக்கவில்லை என்றும் இது பொதுமக்கள் உயிரிழந்ததாக எந்த தகவலும் இல்லை என்றும் அவர் கூறினார்.
टेरर इंफ्रास्ट्रक्चर का निर्माण हो रहा। इसमें recruitment, indoctrination centres, training areas व लॉन्च पैड शामिल थे, जो पाकिस्तान और पाक अधिकृत जम्मू कश्मीर POJK दोनों में फैले हैं।
ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக விளக்கிய விங் கமாண்டர் வியோமிகா சிங், பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் நீதி வழங்குவதற்காக இந்திய ஆயுதப்படைகளால் ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டதாக கூறினார். 9 பயங்கரவாத முகாம்கள் குறிவைத்து வெற்றிகரமாக அழிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
Operation Sindoor was launched by Indian Armed Forces to deliver justice to the victims of Pahalgam terror attack and their families. 9 terrorist camps were targeted and successfully destroyed. Over the last 3 decades, Pakistan has systematically built terror infrastructure. It is a complex web of recruitment and indoctrination centers, training areas for initial and refresher courses, and launch pads for handlers.
பொதுமக்களின் உள்கட்டமைப்புகளுக்கு சேதம் ஏற்படுவதையும் பொதுமக்கள் உயிர் இழப்பதையும் தவிர்க்க இந்த இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன என்றும் அவர் கூறினார்.